ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு. இன்றைக்கி என்னோடய பொண்ணோட வந்து பர்த்டே. ஸோ நமக்கு தெரிஞ்சு வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நமக்கு பர்த்டே விஷஸ் பண்ணோம்னா ஏதாவது ஒரு, எப்படி சொல்கிறது, ஏதாவது ஸ்ட்ரெட்டோ பேங்கிள்ஸோ சம் ஏதாவது ஆங்கிள்ஸ் ஏதோ ஒரு எனி திங் ஏதாவது கொடுப்பாங்க. பட் என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏஜுக்கு தக்கன குட்டி குட்டியாக அவங்களே மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது கடையில் காசு கொடுத்து ஒரு பொருளை நம்ம வாங்கி கொடுக்கறத விட நம்ம கையால் நம்ம ஃப்ரெண்டுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து எப்போவுமே அந்த விஷயம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ எனக்குமே அது ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப பிடிக்கும். நான் மோஸ்ட்லி வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், க்ளோஸ் ரிலேட்டிவ் அந்த மாதிரி யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா நானும் அப்படி தான் பண்ணுவேன். அதாவது கடையில் ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறத விட முடிஞ்ச அளவுக்கு குட்டீஸுகளாக இருந்தால் நான் என் கையால் ஏதாவது நான் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்ஸ்லாம் நிறையா பண்ணுவேன். ஸோ ஏதாவது கிராஃப்ட் பண்ணி கொடுக்கணுன்னு தான் மேக்ஸிமம் நான் வந்து நினைப்பேன். இன்றைக்கி அந்த மெமரிஸ் வந்து எனக்கு திருப்பி வந்துச்சு. ஸோ அதனால தான் சரி அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். இந்த கிஃப்ட் யார் கொடுத்தது ராஷ்வானிமா?
My best friend Padma Malini.
என் பொண்ணோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பத்ம மாலினி, அந்த பொண்ணு வந்து இதை கொடுத்துருக்கா. தங்கக்குட்டி, நீங்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் பேரை மென்ஷன் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு எடுத்தோடனே welcome என்ன எழுதியிருக்காங்க?
Welcome to doll house.
Okay, இது வந்து டால் ஹவுஸ் தான். அதாவது பாருங்கள், அழகாக ஒரு பேப்பரை ஒட்டி இது வந்து டோர் மாதிரி இதுக்கு கலரிங் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணோன்னே உள்ளே வந்து எப்படி இருக்குது, என்ன ஹேர்லாம் காணாம். அடுத்து இது என்ன பண்ணணும்? இப்போ அடுத்த நெக்ஸ்ட்டு பேஜுக்கு வாங்க. இங்கே வந்தோடனே அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிவிங் ரூம் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சோபா ஹால் மாதிரி இருக்குது. ஓகேங்களா, அழகாக ட்ரா பண்ணியிருக்கா, சூப்பராக இருக்குடா. இது வந்து பாத்ரூமா?
No, bedroom.
Bedroom. Wow, super. அந்த குட்டி பொம்மை அங்கே ஃப்ரண்ட்டில் நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பொம்மையை எடுத்து இது பில்லோ மாதிரி அழகாக பார்த்தீங்களா. இது உண்மையிலே தெரியலப்பா, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கா அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் இது வந்து ட்ரெஸ்ஸு. வாவ், எவ்வளோ க்யூட்டாக பார்த்தீங்களா, இனோவேட்டிவாக சூப்பராக இருக்குது. குட்டி குட்டியாக வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ் வந்து மேக் பண்ணியிருக்கா.
இப்படி தலையுள்ள போட்டு பண்ணுறது. அப்புறம் இங்கே தான் ஹேர் இருக்கும். இந்த ஹேர் வந்து இப்படி மாட்டுறோம்
பாருங்க. வாவ், அது இப்படி கொஞ்சம் இந்த சைடில் காமி. அதாவது அந்த குட்டி டாலுக்கு வந்து எவ்வளோ அழகாக ஒரு ட்ரெஸ்ஸை பிங்க் கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஹேர் ஃபிட் பண்ணிட்டோம். ஸோ இன்னொரு கலர் கூட பண்ணி வச்சுருக்கா. ஸோ இந்த அளவுக்குலாம் இன்னோவேட்டிவாக குழந்தைங்களால பண்ண முடியுங்கிறது I can't believe it, but சூப்பராக இருக்குது. ஓ, இது வந்து ஹேண்ட்பேக், சாரி ஹேண்ட்பேக்கு இந்த மாதிரி. ஓகே, அதுக்கப்புறம் இது என்னதுமா?
இங்கே வைக்கிறது திங்ஸ்.
ம், ஓகே. இந்த மாதிரி வச்சு இதுக்கு பாருங்கள், அது வெளியில் தெரியாத மாதிரி ஃபோல்டு பண்ணி ஃபோல்டபுளாக இருக்குது. இங்கே ஒரு ட்ரெஸ் வந்து வேர் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து அந்த இது வந்து என்னதுடா?
குளிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் மாத்துறதுக்கு முன்னாடி போடுவோம்ல.
அடேங்கப்பா! பாத் டவல் மாதிரி வந்து அதிலே வந்து நம்ம இது பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது வந்து ஓகே. இது வெஸ்டர்ன் டாய்லெட்டு. டாய்லெட்டில் இது என்ன பண்ணி வச்சுருக்கீங்க?
Washing machine.
ஓ! Sorry, washing machine. அழகாக கலர் பண்ணியிருக்கா எல்லாமே. அதாவது குட்டி பொண்ணு. ஸோ அவள் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்கா அப்படிங்கிறது பெரிய விஷயம். பெரிய பொண்ணு. இது வந்து ஃப்ரிட்ஜு. அதுக்கப்புறம் இது வந்து பேகு. இதுக்குள்ளே என்னமோ வச்சுருக்காங்க.
இல்லை, இதில் வந்து சின்ன சின்ன திங்ஸ்லாம் வச்சிருப்பா கட் பண்ணி.
சரி சரி, ஏதோ குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து அதில் வச்சுருக்காங்களாம். என்ன வச்சுருக்காங்க?
இந்த மாதிரி போன்ற மாதிரி சட்டி.
ஓ, ஃபேனு, அதாவது ஃப்ரை பேன் வச்சுருக்காங்க. அப்புறம் தவா வச்சுருக்காங்க, பிளேட்ஸு. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கப்ஸ் இந்த மாதிரி இது பண்ணி இதுக்குள்ளே ஃபோல்ட் பண்ணி இதுக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி பண்ணியிருக்கா. ஓகே, அதுக்கப்புறம் birthday wishes, happy birthday my dear Siva, I love you very so much. Okay okay, இங்கே வந்து எழுதியிருக்காங்க. சூப்பர் சூப்பர்டா தங்கப்பிள்ளை, சூப்பராக இருந்துச்சு. ஆன்ட்டிக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃப்ரெண்டு ஒரு சின்ன ஹார்ட் அண்ட் இது மாதிரி இது பண்ணிட்டு. ஓ, அவ தான் பத்மமாலினி, அந்த பொண்ணு தான் இதுவும் கொடுத்துருக்கா. ஓகே, அதுக்கப்புறம் இது
இது வந்து அசம்பிளியில் கொடுத்தாங்க. பர்த்டே விஷ் பண்ணுவாங்கல்ல எல்லாருக்கும்.
ஓகே ஓகே, அசம்பிளியில் இது வந்து ஸ்கூலில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது
இதுவும் என் பெஸ்ட்டு பத்மமாலினி தான்.
ம், அதாவது எந்த விஷயமும் நம்ம பண்ணலாம். பட் இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டுக்குன்னு பண்ணும்போது கொஞ்சம் டைம் எடுத்து இது பார்க்குறதுக்கு நீங்கள் நினைக்கலாம் ரொம்ப சிம்பிளாக தானே இருக்குது, இது என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இதில் எவ்வளோ வந்து அந்த பொண்ணு கிராஃப்ட் பண்ணியிருக்கா தெரியுமா? இது அழகாக வந்து ஒரு டோர் மாதிரி இருக்குது. ஸோ இதை விட பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, ஒரு டால் குட்டியாக ரெடி பண்ணி அந்த டாலுக்கு ட்ரெஸ் எல்லாம் வேர் பண்ணுற மாதிரி இது பண்ணி ஹேர் ஸ்டைல் வேர் பண்ணி அதை அழகாக சைஸாக கட் பண்ணி இதை பூரா அந்த பேப்பர்லாம் கட் பண்ணி ஒட்டி மற்ற இதெல்லாம் ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கலரிங் வந்து அவள் கொடுத்துருக்கிறத பாருங்களேன் அழகாக. இதெல்லாம் வந்து வாஷிங் மிஷினு. ஸோ மிஷின் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கா. டாய்லெட்டு. ஸோ இந்த அளவுக்கு வந்து பண்ணுறா அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய விஷயம். சரி சரி, எனக்கே ஒரு எப்படி சொல்கிறது ஆச்சரியமாக இருக்குது. ஸோ நல்லா இருக்குது, பண்ணியிருக்கா. அப்புறம் இது யாரோ கொடுத்துருக்காங்கப்பா, குட்டி. ஓகே, அதாவது ஒரு சின்ன புக் மாதிரி வந்து கொடுத்துருக்கா. ஒரு குட்டி ஸ்மால் டைரி மாதிரி மேக் பண்ணி இந்த இடத்துல இது பண்ணி ஒரு ஸ்டிக்கர் வச்சு ஒட்டி வச்சுருக்கா. இங்கே பேப்பர்ஸ் இருக்குது. ஸோ ஏதாவது எழுதிக்கிறலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃப்ரெண்டு வந்து எரேசர் மட்டும் கொடுத்துருக்காங்க.
கலாவதின்னு ஒரு பொண்ணு கொடுத்தாங்க.
ஸ்ரீ கலாவதின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து எரேசர் கொடுத்துருக்கா. ஓகே, இது வந்து அஸ் யூஸ்வல் எல்லோரும் நம்ம வந்து கடையில் வாங்கி கொடுக்கலாம். பட் இருந்தாலும் அவங்க கொடுத்துருக்காங்க.
செஞ்சது தான் ஸ்டிக்கர் உள்ளே வச்சுருக்கா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ்.
எனக்கு ஸ்டிக்கர் வந்து டேப்லேயே அவளே கையால் பண்ணி ஸ்டிக்கர் மேக் பண்ணி கொடுத்துருக்கா.
இது எப்படி தெரியுங்களா? இப்போ நம்ம வந்து ஸ்டிக்கரை எப்படி எடுத்து ஒட்டுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அவுல் பண்ணியிருக்கா. இதை வந்து அவுல் பண்ணி அதை ஒரு ஸ்டிக்கரில் ஒட்டி அதை ஒரு ஒயிட் பேப்பரில் அப்படி வச்சுருக்கா. இப்போ இது என்ன பண்ணோன்னா, இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு நம்ம புக்கில் எதுலேயோ ஒட்டுற மாதிரி பண்ணியிருக்கா. இதுவுமே ஒரு க்ரியேட்டிவிட்டி தான். பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு குட்டி பொண்ணுங்க இவ்வளோ க்ரியேட்டிவாக வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படிங்கும்போது உண்மையிலே பெரிய விஷயமா இருக்குது. இதை நம்ம மணி நிறையா கொடுத்துருக்காங்க.
இது வந்து டூப்ளிகேட் மணியை வந்து பிரிண்ட் ஆஃப் எடுத்து கட் பண்ணி கொடுத்துருக்கான்.
ஓகே, டூப்ளிகேட் மணியை வந்து விளையாடுவாங்கல்ல, நம்ம விளையாடுவோம்ல, ஸோ அது மாதிரி அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து பாப்பாவுக்காக கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. இது வந்து இது என்னது?
இது வந்து உள்ள சீட் இருக்கும், அதை பிச்சு பார்க்க சொன்னேன்.
ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணிடு. இதில் வந்து சீட்ஸ் வந்து கொடுத்துருக்கான்.
இது வந்து மரம் மாதிரி பெருசாக வருமா இந்த சீட்ஸில்.
மேபி ஓ சூப்பர். இது என்ன மாத்திரை மாதிரி இருக்குது. நம்ம சாரி நம்ம அந்த அயன் டேப்லெட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் ஆக்சுவலாக.
மாத்திரை மாதிரி தான் இருக்கும்.
தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து சீட்ஸ் தான். ஸோ இதை போட்டால் முளைக்குமா? பரவாயில்ல. அப்போ ஃபார்மர் கேர்ளாக இருப்பாள் கண்டிப்பாக வந்து நல்லா இருக்குது உண்மையிலே.